ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராணக் கதைகள் 63 நாயன்மார்களின் வரலாறு. 63 நாயன்மார்களில் 59ஆமானவர் நேச நாயனார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. அறுசீர்விருத்தம். ஆங்கவர் மனதின் செய்கை அறனடி போது ஆக்கி, ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த அஞ்செழுத்து ஆக்கி, தாங்குகை தொழிலின் செய்கை தம்பிரான் அடியார்க்காக பாங்குடை உடையும் கீழும் பழுதில் கோவணமும் நெய்வார். செய்யுளெண் 3. காம்பிலி என்பது பெல்லாரி மாவட்டத்தில் உள்ள ஒரு நகரம். அந்நகரத்தில் காளியார் குலத்தில் நேசர் என்னும் பெயர் கொண்ட சிவபக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய நற்குணங்களும் நல்லொழுக்கமும் அவரை அக்குலத்துக்கு தலைவனாக்கின. மகிழ்ச்சியோடு தலைமை பூண்டு நேசர் தமது குலத்து மக்களுக்கு நல்வாழ்வை அளிக்க பாடுபட்டார். நெஞ்சை எம்பெருமான் திருப்பாதங்களை தாங்கும் தாமரையாக்கி பஞ்சாட்சரம் ஜெபித்து அடியார்களுக்கு வேண்டுவன அளித்து கௌரவித்து வந்த நேசர் இறைவன் திருவருளுக்கு பாத்திரராகி அவர் மலரடிகளை அடைந்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.